வணக்கம், இது சுவிஸ் நியூஸ் செவன் செய்திகள். செய்தி தொகுப்பு ஜெரார்ட். அதிகளவு இறைச்சி, கொழுப்பு மற்றும் சீனியை உட்கொள்ளும் சுவிஸ் இளையோர். அதிகளவு இறைச்சி, கொழுப்பு மற்றும் சீனி போன்றவற்றை உட்கொள்வதும் போதுமான காய்கறிகள் மற்றும் பழங்கள் உட்கொள்ளாமையும் சுவிட்சர்லாந்தில் உள்ள குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினரின் உணவு பழக்கமாக மாறியுள்ளது. இது ஆறு முதல் பதினேழு வயதிற்குட்பட்ட இளைஞர்களில் சுமார் பதிமூன்று சதவீதம் பேர் அதிக எடை அல்லது பருமமானவர்கள், நீரிழிவு நோய்க்கான ஆபத்து காரணிகளை கொண்டவர்களாக உள்ளதை காட்டுகிறது. நீரிழிவு நோய்க்கான அதிகரித்த ஆபத்தை குறிக்கும் இரத்த மதிப்புகள் பத்து சதவீதம் குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினரிடம் பதிவு செய்யப்பட்டதாகவும் உணவு பாதுகாப்பு மற்றும் கால்நடை விவகாரங்களுக்கான கூட்டாட்சி அலுவலகம் வெளியிட்ட ஒரு குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேள்விகளின் முடிவுகள் குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினரின் சராசரி உணவு முக்கிய ஊட்டச்சத்துக்களை உட்கொள்வதற்கான பரிந்துரைகளுக்கு பெரும்பாலும் ஒத்துப்போகின்றது என்பதை காட்டுகின்றது. சராசரியாக போதுமான கார்போஹைட்ரேட்கள் மற்றும் உணவு நார்ச்சத்து உட்கொள்ளப்படுகின்றது. இருப்பினும் புரதம் உட்கொள்ளல் ஒட்டுமொத்தமாக அதிகமாக உள்ளது. குறிப்பாக இளம் பருவ ஆண்களிடையே அனைத்து வயதினரிடையும் இளையோர்களிடையும் கொழுப்பின் நுகர்வு பரிந்துரைக்கப்பட்ட மதிப்புகளின் உச்ச வரம்பிற்கு ஒத்திருக்கிறது. பழங்கள் மற்றும் காய்கறிகளின் சராசரி நுகர்வு மிகவும் குறைவாக உள்ளது. இறைச்சி நுகர்வு அதிகமாக உள்ளது. சிற்றுண்டிகள் மற்றும் சர்க்கரை பானங்களும் பெரும்பாலும் உணவில் கணிசமான அளவில் சேர்க்கப்படுகின்றது. கடைசியாக மூன்று முதல் பன்னிரண்டு மாதங்களுக்கு இடைப்பட்ட குழந்தைகளில் ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஒன்பது தாய்மார்களிடையே நடத்தப்பட்ட கணக்கெடுப்பிலிருந்து தாய்ப்பால் கொடுக்கும் காலம் மற்றும் அதிர்வெண்ணின் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. எமது விரிவான செய்திகளை triple W dot Swiss news seven dot com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.